வாழ்க வளமுடன். சிவாய நம ஓம். அடியேன் உங்கள் சித்தன் சிவஸ்ரீ ஜெயப்பிரகாசம் பேசுகிறேன். நாம் ஆலயத்திற்கு இறைவனை தரிசிக்க செல்லும் பொழுது முதலில் கோபுர தரிசனம் செய்கிறோம். கோபுர தரிசனம் கோடி புண்ணியம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ அந்த கோபுரத்தை தரிசனம் பண்ணிட்டு உள்ள அந்த கோபுர வாயிலில் இருக்கக்கூடிய படிகளை கடந்து உள்ளே செல்லும் பொழுது முதலில் நமக்கு தென்படுவது அந்த ஆலயத்தில் உள்ள கொடிமரம். சிவாலயங்களாக இருந்தால் அந்த கொடிமரத்தில் கீழே விநாயகர் இருப்பார். இதே பெருமாள் கோவிலாக இருந்தால் ஆஞ்சநேயர் இருப்பார். இப்போ இந்த கொடிமரத்தை நம்ம தரிசனம் பண்ணிட்டு தான் கோயில் உள்ளே போய் நம்ம மற்ற தெய்வங்களையும் கர்ப்ப கிரகத்தில் இருக்கக்கூடிய அந்த மூல தெய்வத்தையும் வணங்கிட்டு வருவோம். அதுக்கப்புறம் நம்ம அந்த கோயிலை வலம் வந்துட்டு கொடி மரத்திற்கு முன்னால் வந்து தான் விழுந்து சாஷ்டாங்கமாக நமஸ்காரம் பண்ணுவோம். அந்த கொடும கொடிமரத்திற்கு அருகில் தான் உட்காந்து நாம் தியானம் பண்ணுவோம். இதுதான் கோயிலினுடைய ஆகம விதிகள். இப்போ இந்த கொடிமரத்திற்கு ஏன் இவ்வளவு சிறப்பு நாம் கொடுக்குறோம்? நம்ம முன்னோர்கள் அந்த கொடிமரத்தை வழிபட சொன்னதின் அர்த்தம் என்ன, அதில் இருக்கக்கூடிய ரகசியங்கள் என்ன, அதை பற்றி தான் இந்த பதிவு. என்னுடைய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் என்னுடைய வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாழ்க வளமுடன். மகாபாரதத்தில் அந்த மகாபாரத குருஷேத்திர போர் முடிந்து பாண்டவர்களிடம் ஆட்சியை இந்த கிருஷ்ண பகவான் ஒப்படைக்கிறார். அவங்களும் நல்ல முறையில் ஆட்சி செஞ்சுக்கிட்டு வர்றாங்க. தர்மர் நீதி நெறி தவறாமல் தர்ம வழியில் பயணப்பட்டுக்கிட்டு இருக்கார். அந்த போர் முடிஞ்சதுக்கப்புறம் அவங்கக்கிட்ட ஆட்சி வந்ததுக்கு பிறகு இந்த தர்மர் நிறைய தான தர்மங்களை செஞ்சுக்கிட்டே வர்றார். அப்போ அவருக்குள்ள ஒரு கர்வம் ஏற்படுது.
நாம தான் இந்த உலகத்திலேயே மிக சிறந்த தர்மவான், நிறைய தான தர்மங்கள் செய்கிறோம், அதனால தான் நம்மளை தர்மர் அப்படின்னு சொல்கிறாங்க. தர்மத்துக்கு ஒரு உதாரணமாக நம்ம பெயரை தான் சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லி ஒரு கர்வம் வருது. இதை வந்து கிருஷ்ண பகவான் பார்க்குறார். சரி, உனக்கு இந்த தர்மருக்கு கர்வம் வந்துருச்சு, அவருக்கு அவர் யாருன்னு உணர்த்தணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த தர்மரை கூப்பிட்டு, தர்மா, நல்ல முறையில் நீ ஆட்சி செஞ்சுக்கிட்டு வர்ற, மேலும் உன்னுடைய ராஜ்யத்திற்கும் உன்னுடைய நாட்டு மக்களுக்கும் நிறைய நன்மைகள் வேண்டும் அப்படின்னா ஒரு அசுவமேத யாகம் செய் அப்படின்னு சொல்கிறார். சரின்ட்டு அவரும் அசுவமேத யாகத்துக்காக குதிரையை தயார் பண்ணி, ஏன்னா அசுவமேத யாகத்தில் அந்த குதிரை வந்து உலகம் பூரா சுற்றி வரும். அப்போ பாரத தேசத்தை முழுமையாக அந்த சுற்றி வர்றதுக்கு அந்த குதிரை தயாராகுது. அந்த குதிரை எந்தெந்த இடத்துக்கெல்லாம் போகுதோ அதற்கு பின்னாடி இந்த பாண்டவர்களும் போவாங்க. அந்த குதிரையை யாரும் எதுக்கலை அப்படின்னா அந்த இடத்துல இருக்கக்கூடிய ராஜ்யங்கள் அனைத்தும் இவர்களுக்கு அடிமையாகிவிடும். இல்லை அப்படின்னா எதிர்த்தாங்க அப்படின்னா அவங்க கூட சண்டை போட்டு அந்த ராஜாங்கத்தை பிடிப்பாங்க. வர்றது வந்து பஞ்ச பாண்டவர்களுடைய குதிரை, யாருமே எதுக்கலை, ஏன்னா பயந்துக்கிட்டு எல்லாருமே வந்து அவங்களுக்கு அடிமை ஆயிடுறாங்க. இந்த குதிரை இந்த பாரத தேசத்தை வலம் வந்துக்கிட்டே மணிப்பூர் ராஜ்யத்துக்கு போகுது. அந்த நாட்டை ஆளக்கூடியவன் மயூர் மயூரத் வஜன் அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய மன்னன். அவன் நீதி நெறி தவறாதவன், தர்மவான். அவனுக்கு வர்றது வந்து பாண்டவர்கள் குதிரை அப்படிங்கிறது தெரியும், ஒரு பயமும் இருக்குது. இருந்தாலும் தன்னுடைய நாட்டு மக்களையும் தன்னுடைய கௌரவத்தை விடக்கூடிய மனம் அவனுக்கு இல்லை. உடனே அவன் என்ன பண்ணுறான், அந்த குதிரையை எ எதுக்கிறதுக்கு க ஆயத்தமாகறாங்க. உடனே இந்த மயூரத்வஜனுடைய மகன் அந்த குதிரையை பிடிச்சி கட்டி வச்சுட்டு பாண்டவர்களோட சண்டை போட்டு ஜெயிச்சிட்றாங்க. பாண்டவர்களெல்லாம் சிறைவாசம் வச்சிட்றாங்க. இதை வந்து கிருஷ்ணனும் தர்மருக்கும் கேள்விப்பட்டுட்டு இவங்க இந்த கிருஷ்ண பகவான் தர்மரை கூட்டிக்கிட்டு அந்தணர் வேடம் பூண்டு அந்த ராஜ்யத்துக்கு போகிறார். அப்போ போகும்போது சொல்கிறாரு, தர்மா, நீ மயூரத்வஜனை எதுக்க முடியாது, இப்போ அதனால் வந்து நம்ம அந்தணர் வேடம் பூண்டு அந்த ராஜ்யத்துக்குள்ளே நுழைஞ்சி அவங்ககிட்ட போய் கேட்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ரெண்டு பேரும் அந்த அரண்மனைக்குள்ளே போகிறாங்க. போயிட்டு அந்த மன்னன்ட்ட அந்தணர் வேடத்தில் இருக்க அந்த கிருஷ்ண பகவான் கேட்குறாரு, மகாராஜா, நாங்கள் ஒரு காட்டு வழியாக வந்துக்கிட்டு இருந்தோம். அப்போ என்னுடைய மகனை ஒரு ராட்சசன் பிடிச்சு வச்சுக்கிட்டான். அவன் வந்து மனித மாமிசத்தை கேட்குறான். அதனால் நீ அந்த மனித மாமிசத்தை கொடுத்து என் மகனை காப்பாற்று. அதே மாதிரி உன்னை வந்து அந்த மனித மாமிசத்திலையும் ஒரு பகுதியை தான் அவன் கேட்குறான். அப்போ உன்னுடைய ஒரு பகுதியை உன்னுடைய மனைவி மகனால் வெட்டு வெட்டி அந்த ராட்சசனுக்கு கொடு அப்படின்னு சொல்கிறார். உடனே அவரும் ஏற்றுக்கிட்டு ரொம்ப கண் கலங்குறார். அப்போ இந்த தர்மன் சொல்கிறான் சொல்கிறாரு, கண் கலங்கி மனம் வேதனைப்பட்டு கொடுக்கக்கூடிய அந்த தானத்தை எங்களால் ஏற்றுக்க முடியாது அப்படின்னு சொல்கிறார். உடனே அவர் சொல்கிறார், இல்லை, நான் என்னுடைய உடம்பை வந்து தானம் கொடுக்கறதுக்காக வருந்தலை, என்னுடைய ஒரு பகுதி மட்டும்தான் உங்களுக்கு பயன்பட போகுது, இன்னொரு பகுதி சும்மா வீணாக போக போகுதே அப்படின்னு சொல்லி வருத்தப்படுறேன், அதனால தான் நான் கண் கலங்கினேன் அப்படின்னார். இதை கேள்விப்பட்டோன்னே தர்மர் ரொம்ப மன வேதனைப்படுறார். அப்போ தான் தன்னைத்தானே இந்த தர்மர் உணர்றார். அப்போ நம்மளையும் மிஞ்சிய தர்மவான் இந்த உலகத்தில் இருக்கான். தன்னுடைய ஒரு பகுதியை கொடுத்தும் கூட இன்னொரு பகுதி பயன்படாமல் போகுதே அப்படின்னு ஒரு ராஜ்யத்தினுடைய மன்னன் கலங்குறான் அப்படின்னா அந்த நாட்டு மக்கள் மேலே அவன் எவ்வளவு வந்து பாசம் வச்சிருப்பான், அப்போ தர்மங்கள் எவ்வளவு இவர் செஞ்சிருப்பார் அப்படின்னு சொல்லி வருத்தப்படுறார். அப்போ இந்த கிருஷ்ண பகவான் தன்னுடைய சுய உருவத்தை விஸ்வரூபமாக அந்த மன்னனுக்கு காட்சி கொடுத்து, இனிமேல் தெய்வங்கள் வணங்கக்கூடிய தெய்வங்களை வணங்கக்கூடிய ஆலயங்கள் அனைத்திலும் நீ முன்னாடி நின்று கொடிமரமாக இருந்து வருகின்ற பக்தர்களுக்கு அருள்பாலிப்பார். ஆலயங்களுக்கு வருகின்ற அத்தனை அன்பர்களும் உன்னை வணங்கிவிட்டுத்தான் கோயில் கர்ப்பகிரகத்தில் இருக்கக்கூடிய தெய்வத்தை வணங்குவார்கள் அப்படின்னு சொல்லி ஒரு வரத்தை கொடுக்குறார். இன்றைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா ஆலயங்களுக்கு நாம் போகும் பொழுது கொடிமரத்தை வணங்கி விட்டு தான் போகிறோம். அந்த கொடிமரம் ஜீவதாரு அப்படிங்கிற மரத்தால் செய்யப்படுது. அந்த ஜீவதாரு மரம் அப்படிங்கிறது உயிருள்ள மரமாக இருக்கிறது அப்படின்னு தான் சொல்லப்பட்டிருக்கிறது. அதுக்கு மேலே பார்த்தீங்க அப்படின்னா அந்த கொடிமரத்தில் தாமிரம் தங்க தகடுகளால் மூடி இருப்பாங்க. அதுக்கப்புறம் மூன்று உலோக அடுக்குகள் இருக்கும். அது அன் பூமி, அண்டம், சொர்க்கம் அப்படிங்கிறத குறிக்குன்னு சொல்கிறாங்க. அதுக்கு மேலே பாலிங்கிற மணி ஒன்று தொங்கும். அதுக்கு மேலே பார்த்தீங்க அப்படின்னா உச்சியில் ஒரு தீபம் ஏற்றுவாங்க. அது ஆகாச தீபம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த தீபத்தை தான் இந்த மயூர வஜனை குறிக்கக்கூடியது. அப்போ இந்த கொடி மரத்தில் இருக்கக்கூடியவர் யார் அப்படின்னா இந்த மயூரத்வஜனுடைய குடும்பம். மயூரத்வஜன் அவருடைய மகன், மனைவி. அப்போ ஒரு குடும்பமே அந்த கொடிமரத்தில் இருந்து நமக்கு அருளாசி வழங்கி கொண்டிருக்கிறது. அப்போ இந்த உலகத்திலேயே மிகப்பெரிய தர்ம குடும்பத்தை நாம் முதலில் தரிசிக்கிறோம். அப்போ அவர்களுடைய ஆசி நமக்கு கிடைக்கும் பொழுது இந்த உலகத்தில் சகல ஐஸ்வர்யங்களும் நமக்கு இறைவனால் கொடுக்கப்படுகிறது அப்படிங்கிறத நம்ம அறியணும். அப்போ இந்த இவ்வளவு சிறப்பு வாய்ந்த இந்த கொடிமரத்தை நீங்கள் ஆலயங்களுக்கு செல்லும் பொழுது அந்த தர்மவானுடைய குடும்பத்தை ஒரு கணம் நினைத்து அவர்களை தரிசனம் பண்ணி அவர்களுடைய ஆசியை கண்டிப்பாக வாங்குங்கள். நிச்சயம் உங்கள் குடும்பத்தில் உள்ள கஷ்டங்களுக்கு அவர்களுக்கு அவர்களால் அந்த மயூரத்வஜனுடைய குடும்பத்தால் கண்டிப்பாக ஆசி வழங்குவார்கள். வாழ்க வளமுடன். எல்லாம் நிறைவாகட்டும். சகல ஐஸ்வர்யங்களும் உங்களுக்கு கிடைக்கட்டும். ஓம் நற்பவி.